என்னப்பா, என்ன பண்ணுகிற?
ஓ, மைக்கெல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சுருக்கிறேங்க்கா. ஏன்னா ப்ரேயர் அப்போது திடீர்னு அது ஒர்க் ஆகாத போயிடுச்சுன்னா இதுவாகக்கூடாதுல்லக்கா. அதனால் நம்ம எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி இந்த மைக்கெல்லாம் செக் பண்ணி வச்சுருக்கிறேங்க்கா ப்ரேயர்.
இது சுத்தம் பண்றது பத்தாது.
சரிக்கா.
உன் இருதயம் எப்பவுமே சுத்தமா இருக்கணும். ஏன்னா வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்படுது, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். இதை செக் பண்ணினே இருக்கிற நம்ம சரீரத்தையும் நம்ம ஆத்மாவையும் ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணினே இருக்கணும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த வீடியோ பார்க்குற அன்பு பிள்ளைங்களே, அந்த காரியத்தை செக் பண்ணினே இருக்கிறாரு. அவருடைய காரியத்தை அவர் செக் பண்ணி செக் பண்ணி தான் இன்னைக்கு ஆலயத்துல கர்த்தர் திரும்பவும் நிக்க வச்சிருக்கிறாரு. எனக்கு அன்பான தேவஜனங்களே, வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும்னு. நீங்க எவ்வளவு பரிசுத்தமா உங்களை காத்து கொள்றீங்களோ, உங்க சரீரத்தை செக் பண்ணு, உங்க ஆத்துமாவை செக் பண்ணினே, நான் எங்கன்னா பாவம் செய்யறேனா, எங்கன்னா கர்த்தருக்கு விரோதமா நிக்கிறேனா அப்படி நீங்க யோசிக்கும் போது கர்த்தர் உங்களை இன்னும் பரிசுத்தமா மாத்துவார். சபையில கூட ஒவ்வொரு காரியத்தை நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி வைக்கிறோம். சவுண்டை செக் பண்றோம், எதனா ரிப்பேர் ஆகிட போதும் செக் பண்றோம். அது போல நம்ம ஆத்துமாவே நம்ம செக் பண்ணினே இருக்கணும், ஆண்டவருக்கு பரிசுத்தமா இருக்கிறோமா இருக்கிறோமான்னு. அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தை, பரிசுத்தமா இருக்கிற நீ இன்னும் பரிசுத்தமாயிரு. என்ன வேலை சரி அந்த வேலையில இன்னும் உண்மையாயிரு. கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.